உழைப்பவரே உயர்ந்தவர் புரட்சித் தலைவி எம்ஜிஆர் அவர்கள் உழைப்பவர்களே உயர்த்தப்படுவார்கள் மான்மிகு எடப்பாடியார் அவர்களை உணங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு முதல் அரசியலிலே ஐம்பத்தி மூன்று ஆண்டு காலம் அனுபவம் வாய்ந்த திரு கே செங்கோட்டையன் அவர்களுடைய வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் வெற்றிக்கும் மிக முக்கியமான காரணமாக எனது தந்தை திரு கே ஏ காளியப்பன் அவர்கள் அன்று முதலே செயல்பட்டு வந்தார்கள் என்பது நிதர்சனமான உண்மையாகும் இரண்டரை கோடி தொண்டர்களுக்கு துரோகம் இழைத்துவிட்டு புரட்சி தலைவி அம்மா அவர்களால் வளர்த்தெடுக்கப்பட்ட இந்த இயக்கத்தில் இருந்து துரோகம் செய்து வெளியேறிவிட்டு இன்றைய தினம் தாபகை அரக்கமாகி அங்கே இருந்து பல்வேறு குற்றச்சாட்டுகளை எடப்பாடியார் மீது கூறி வருகிறார் அது அனைத்தும் தவறானது இந்த ஈரோடு மாவட்டத்திலே அஇஅதிமுக என்னும் இயக்கம் வளர்வதற்கு மிக முக்கியமான காரணமாக எங்களது குடும்பம் இருந்து கொண்டிருக்கின்றது என்பது நிதர்சனமான உண்மையாகும் நாங்கள் இல்லை என்றால் நிச்சயமாக எங்களது சித்தப்பா கே செங்கோட்டையன் அவர்கள் இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் கோப்படி அதே போல இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலிலே வெற்றி பெற்றிருக்க மாட்டார் இரண்டாயிரத்தி ஆறு தேர்தலிலுமே வெற்றி பெற்றிருக்க மாட்டார் இதுதான் நிதர்சனமான குடும்பங்களும் எங்களது சொந்த பந்தங்களும் மற்றும் கழக தொண்டர்களும் உழைத்த உழைப்பிற்காகவே அங்கே கோபிச்செட்டி வாரத்திலே ஒன்பது முறை அவர் வெற்றி பெற்றிருக்கின்றார் கழக தொண்டர்களும் நாங்களும் இல்லை என்றால் அவர் நிச்சயமாக வெற்றி பெற்றிருக்க மாட்டார் நாங்கள் தான் அவருடைய வெற்றிக்கு முழுமையான காரணம் தொண்டர்களும் சொந்த பந்தங்களுமே இவர்களை எல்லாம் அனாவசியமாக எங்கள் மீது கொண்டிருக்கின்றார்கள் இந்த அவதூறு பரப்புவதை தயவு செய்து கைவிட வேண்டும் என்று இந்த செய்தியின் வாயிலாக நான் கேட்டுக்கொள்கின்றேன் அது மட்டுமின்றி இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே அதிகாரிகளுடைய ராஜ்யம் மிக அதிகமாக நடந்து கொண்டிருக்கின்றது அதற்கு உதாரணமாக திமுக தொண்டர்களுக்கு இதுவரை குறிப்பாக கோபிச்செட்டி பாலத்தில் ஒரு காரியங்கள் கூட மாவட்ட செயலாளர் அவர்களால் அங்கே நிறைவேற்றி கொடுக்கப்படவில்லை என்பது மிகுந்த வருத்தத்துக்குரிய விஷயமாக நாங்கள் கருதுகின்றோம் அது மட்டுமின்றி முதல்வர் அவர்களுடைய பெயரை சொல்லி கோபாலபுரம் எஸ் ஏ ரமேஷ் என்பவர் இங்கே துறைப்பாக்கத்திலே சென்னையிலே அமைந்துள்ள சிஎல் வெயிட் மேத்தா கல்லூரி மற்றும் ஓஎம்ஆர் பள்ளியை சுமார் ஏழுநூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள அந்த நிலங்களை அவர்கள் வளைத்து போட முதல்வர் குடும்பத்தின் பெயரையும் குடும்ப உறுப்பினர்களுடைய பெயரையும் தவறாக பயன்படுத்தி அந்த விஷயங்களை நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றார்கள் இன்றைய தினம் நாற்பதாயிரம் மருந்து சொந்தமான கல்லூரியில் அவர்கள் ஆக்கிரமித்திருக்கின்றார்கள் முதல்வருடைய பெயரை தவறுதலாக பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் இங்கே இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே கழக தொண்டர்களும் யாரும் மகிழ்ச்சியாக இல்லை பொதுமக்களும் யாரும் மகிழ்ச்சியாக இல்லை எனவே வருங்கால முதல்வர் நாட்டு எடப்பாடியார் அவர்களை சந்தித்து நாங்கள் எங்கள் புறப்பாளையின் கிராமம் மற்றும் கோபி தொகுதி மக்கள் இங்கே எங்கள் மாவட்ட பொதுச் செயலாளர் அண்ணன் செல்வராஜ் அவர்கள் முன்னிலே இன்றைய தினம் ஆன்மிகு வருங்கால முதல்வர் அவர்களிடம் நாங்கள் இணைந்திருக்கின்றோம் இதை

அவரே இரட்டை இலக்கணத்திலே அங்கே வெற்றி பெறுவார் என்பதை மிக உறுதியாக நான் இங்கே தெரிவித்துக் கொள்கின்றேன் சரி அதிமுக திமுகவுக்கு போயிட்டு திரும்ப திமுக நேற்று அவங்களை நீக்கி இருக்காங்க இன்று சேர்ந்திருக்கீங்க என்ன காரணம் அதாவது நான் பிறந்ததில் இருந்தே அதிமுக குடும்பத்திலேயே வளர்ந்தவர் நாங்கள் எல்லாம் கூட்டு குடும்பமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு வரை ஒரே குடும்பத்திலேயே நானும் திரு கே ஒரே குடும்பத்திலேயே ஒரே வீட்டிலேயே தான் வாழ்ந்து வந்தோம் ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே எனக்கும் அவருக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் அவர் செய்த சில வேலைகள் காரணமாக நான் இந்த இயக்கத்திலிருந்து வெளியேற வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டேன் என்பது நிதர்சனமான உண்மை மீண்டும் அவர் அஇஅதிமுகவுக்கு துரோகம் அளித்துவிட்டு தாவரக்காவுக்கு சென்றதை எங்களால் எங்கள் குடும்ப உறுப்பினர்களால் எங்கள் கோபி தொகுதி மக்களால் ஏற்றுக்கொள்ள இயலவில்லை எனவே நாங்கள் மீண்டும் முதல்வர் எடப்பாடியார் தலைமையிலே மீண்டும் ஆமா திரு செங்கோட்டையன் அவர்களுக்கும் எனக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் ஒரு நான் ஆயிரத்தி வெளியேறுவதற்கு கட்டாயப்படுத்தப்பட்டேன் என்பதே உண்மை மீண்டும் தாய் கழகத்திலே நாங்கள் இணைந்திருக்கோம் கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்து கோபி தொகுதியிலே நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் திரு கே ஏ செங்கோட்டையன் அவர்களால் வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள் அஇஅதிமுக இருந்து ஈரோடு மாவட்டம் என்று எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் நபர்களுக்கு மேற்பட்டவர்கள் திரு செங்கோட்டையன் அவர்களால் வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள் என்பதே உண்மையினாயம்